இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: காலம் பொன் போன்றது. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 54 முதல் 59 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயுவின் வானிலை குறித்த கணிப்பு பல கையெழுத்து சுவடிகளில் காணப்படாததால் அது நகல் எழுதும் கூடத்தில் உள் நுழைக்கப்பட்டிருக்கலாம். இவை எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கையில் இது கியூ தொகுப்பிலிருந்து எடுக்கப்படாமல் லூக்காவின் தனி செய்தியாக இருக்கலாம் என்ற ஊகமே மேலோங்குகிறது. அப்படியானால் நாம் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று லூக்கா விரும்பினார் என்று ஆய்வு செய்வது நம் ஆண்டவரை அவருடைய காலத்தையும் புரிந்து கொள்ள உதவும். மக்களின் வானிலை கணிப்புகள் தவறாமல் நிறைவேறுகின்றன என்ற சிறப்பு பாராட்டு லூக்காவின் தனிச்செய்தி. அப்படி அவர்களுக்கு நன்றாய் தெரியும் என இயேசு கூறியது சமகாலத்தின் எந்த அடையாளங்களை, தன்னுடைய மெசியா பணிகளுக்கான அடையாளங்களை அவர் திருமுழுக்கு யோவானின் சீடர்களுக்கு எடுத்து காட்டியதிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அவருடைய பணியின் தொடக்கத்தில் நாசரேத்தில் எசாயா 61:1-2 நிறைவேறி கொண்டிருப்பதாக அவர் தொழுகை கூடத்தில் கூறியபோது அது அங்கிருந்தவர் எல்லோரையும் மகிழ்வித்தது. ஆனால் இறையரசு அனைத்து இனத்தவரையும் உள்ளடக்கும் என்ற செய்தியை அவர்களால் ஏற்க முடியவில்லை. அன்பார்ந்தவர்களே, பாலஸ்தீனியர்கள் காலநிலை கணிப்பதில் சிறந்தவர்களாக விளங்கின. மேற்கிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதியில் மேகம் சூழ்ந்தால் மழை வரும் எனவும், தெற்கிலிருந்து பாலைவன காற்று அடிக்கும்போது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்பதை கணித்து சொன்னார்கள். அது அப்படியே நடக்கும். பருவநிலையை கணிப்பதில் வல்லவர்களாக இருந்த அவர்களால் நேரத்தை கணிக்க முடியவில்லை. அப்படி கணித்திருந்தால் இறையாட்சி அவர்கள் நடுவில் மலர்ந்திருப்பதை அறிந்திருந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இயேசு இறுதி தீர்ப்பை ஓர் உவமை வாயிலாக அவர்களுக்கு விளக்கி ஓர் எச்சரிக்கை உணர்வையும் அவர்களுக்கு தருகிறார். எதிரியோடு வழக்கை தீர்த்து கொள்ள ஆட்சியாளரிடம் போகும்போது வழக்கு பலவீனமாக இருந்தால் ஆட்சியாளரிடம் செல்வதற்கு முன்னதாகவே வழக்கை தீர்த்து கொள்வது சிறந்தது, உகந்தது. இல்லை என்றால் கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதேபோல கடவுள் முன்னால் நம்முடைய வாழ்வு என்னும் வழக்கு பலவீனமாகவே இருக்கிறது. அதனால் இருக்கும் நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்தி வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்வதில் கவனமாக இருக்குமாறு இயேசு அறிவுறுத்துகின்றார். காலத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும் என்பது இயேசுவின் அறிவுரை. காலத்தின் அருமை அறியாது மனம் போன போக்கில் வாழ்ந்தால் அதற்காக நாம் ஒரு கட்டத்திலே வருந்த வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் நாம் வருந்தினாலும் அதனால் நமக்கொன்றும் பயனில்லை. எப்படி அதற்கான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே காலம் காட்ட அறிகுறிகளை வைத்து நமது வாழ்வை அமைத்து கொள்வோம். நேரத்தை சரியாக பயன்படுத்தும் போது நல்ல பலன்கள் கிடைக்கின்றன. படிக்கின்ற மாணவர்கள் சரியான நேரத்தில் படிக்க வேண்டும், பள்ளிக்கு செல்ல வேண்டும். வேலைக்கு செல்பவர்கள் சரியான நேரத்தில் வேலை செய்யும் இடங்களுக்கு சென்றடைய வேண்டும். பொது நிகழ்ச்சிக்கு செல்பவர்கள் குறித்த நேரத்தில் நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும். அப்போது ஒழுக்கத்தையும் கடைபிடிப்பவர் என்று பலராலும் பாராட்டுவதை பார்க்க முடியும். சில நேரத்தை தவறாக பயன்படுத்துகின்றன, சில நேரத்தை வீணாக்குகின்றார்கள். ஒரு சில நேரத்தை சரியாக பயன்படுத்தி தனது வாழ்வால் சமுதாயத்திற்கு நல்லது செய்து கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் ஒவ்வொருவருக்கும் 24 மணி நேரத்தை ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அனைவருக்கும் சமமாக தந்துள்ளார். பிறப்பு முதல் வாழ்வின் இறுதி கட்டம் வரை பலரும் நேரம் பற்றாக்குறை என்று சொல்கிறார்கள். வாசிக்க நேரமில்லை, ஆலயத்திற்கு செல்ல நேரமில்லை, நோயாளிகளை சந்திப்பதற்கு நேரமில்லை, வயதானவர்களை பராமரிக்க நேரமில்லை, குழந்தைகளை கவனிக்க நேரமில்லை, உடற்பயிற்சி செய்ய நேரமில்லை, இயக்க கூட்டங்களுக்கு வர நேரமில்லை என்று கூறி அடுக்கிக் கொண்டே செல்கிறார்கள். அதிகாலை எழும்பியது முதல் இரவு படுப்பது வரை பல வகையான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் ஓய்வு நேரத்தில் மன அமைதியோடு இருப்பதற்கு பதிலாக மன அழுத்தத்திற்கு உட்படுகிறார்கள். மன அழுத்தத்தை பக்குவமாக எதிர்கொள்ள சுய ஆய்வு செய்வது நல்லது. ஒவ்வொரு நாளும் 24 மணி நேரம் இருக்கிறது. இதை நான் எவ்வாறு பயன்படுத்துகிறேன்? பயன்படுத்தும் நேரங்களில் எதற்கு அதிக நேரம் செலவு செய்கிறேன்? எதற்கு நேரம் கிடைக்கவில்லை என தெளிவாக அறிய வேண்டும். எந்த நேரத்தில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். எனக்குரிய நேரத்தை நான் சரியாக பயன்படுத்துகின்றேனா? எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் நான் செய்கின்றேனா?
ஒவ்வொரு நேரத்தையும் நான் வீணாக்குகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமைமிக்க இறைவா, எங்களுக்கென்று நீர் தந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தவும், எந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதை சரியாக உணர்ந்து செயல்படுத்தவும், நேரத்தை வீணாக்காமல் பயனுள்ளதாக மாற்றவும் உதவி செய்யும். ஆமேன்.